நன்றி உங்கள் அனைவரையும் இயேசுவை நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன் நான் இரண்டு பேரை மூப்பர்களாக ஏற்படுத்துவதற்காக நான் வந்திருக்கிறேன் அதற்கு முன்னதாக இந்த மூப்பர்களை குறித்த ஒரு சில விஷயங்களை வேதத்தின் அடிப்படையிலே நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் அநேகருக்கு அதிலும் விசேஷமாக ஐரோப்பாவில் மற்றும் அமெரிக்காவில் இயங்குகின்ற சபைகளில் அதுவும் விசேஷமாக தமிழ் சிங்கள இந்த மாதிரியான சபைகளில் உள்ளவர்களுக்கு இந்த மூப்பர்கள் என்றால் யார் என்றே தெரியாது நிறைய பேருக்கு தெரியாது அதில் வேடிக்கை என்னவென்றால் அநேக மூப்பர்களுக்கே தெரியாது மூப்பர்கள் என்றால் யார் என்று மூப்பர்களை ஏற்படுத்துகின்ற மெய்ப்பர்களுக்கும் அநேகருக்கு தெரியாது யார் மூப்பர்கள் என்று முதலாவது இந்த மூப்பர்கள் செய்யக்கூடாத வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன உலகத்திலே அநேக சபைகளிலே அவற்றை சொல்லவா மூப்பர்கள் ஒன்று சேர்ந்து மெய்ப்பறை நடத்துகிறார்கள் வேதத்திலே கிறிஸ்தவர்கள் எல்லாரும் மந்தைகளாம் ஆடுகளாம் அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மெய்ப்பன் உண்டு அவர் இயேசு இயேசு இயேசுவானவர் என்ன செய்கிறார் தனக்கு கீழே இந்த மந்தைகளை மெய்ப்பதற்கு அவர்கள் மத்தியிலே இருந்து மெய்ப்பர்களை தெரிவு செய்து கொள்கிறார்கள் என்ன செய்ய வேண்டும் மந்தைகளை மேய்க்க வேண்டும் என்ன நடக்கிறது மூப்பர்கள் ஒன்று சேர்ந்து மேய்ப்பனையே ஒரு சில பாரம்பரிய சபைகளிலே மூப்பர்கள் ஒன்று சேர்ந்துதான் தீர்மானிப்பார்கள் இந்த மெய்ப்பர் எங்களுக்கு தொடர்ந்து மேய்ப்பராக இருக்க வேண்டுமா அல்லது இவரை மாற்றிவிட்டு டிரான்ஸ்பர் பண்ணிவிட்டு வேறொரு மெய்ப்பணி எடுக்க வேண்டுமா என்று இவை எல்லாம் ஜனநாயக ரீதியாக நடக்கின்றன ஜனநாயகம் டெமோக்ரசி ஜனநாயகம் என்றால் அதிகம் பேர் வாக்கு அளித்து ஏற்படுத்துவது அப்போ உதாரணமாக எத்தனை பேர் விரும்புகிறீர்கள் பாஸ்டராக வேண்டும் என்று அப்போ எத்தனை பேர் அதிக வாக்குகள் கொடுக்கிறார்களோ அவர் ஏற்படுத்தப்படுவார் இது ஜனநாயகம் தேவனுடைய சபை ஜனநாயகம் அல்ல இயேசுவானவர் தான் நியமிக்க வேண்டும் பரிசு தாவியானவர் மூலமாய் அப்போ யார் இந்த மெய்ப்பர்கள் மெய்ப்பர்களுடைய ஊழியம் என்றால் என்ன என்று சில மேய்ப்பர்களுக்கே தெரியாமல் இருக்கிறது அதனால் அவர்கள் மூப்பர்களால் மேய்க்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள் அது கூட பரவாயில்லை சில சபைகளிலே மந்தைகள் தான் மெயின் படையை இப்போ நான் பிரதர் ஆப்ரஹாம் பிரதர் டேனியோஸ் இவர்களுக்கு நான் சொல்ல போவது எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்கள் யார் மூப்பர்கள் யார் மூப்பர்கள் இப்போ நான் இவர்களை இரண்டு பேரையும் மூப்பர்களாய் ஏற்படுத்துவதில் எனக்கு சர்வ சுதந்திரம் இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் இவர்கள் இந்த சபையிலே ஆறு வருடமாக இருக்கிறார்கள் என்று பாஸ்டர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இப்போ நீங்கள் ஒரு எம்பசிக்கு போய் எம்பசியிலே நீங்கள் விசா கேட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்து நிமித்தம் அதை நிராகரித்து விட்டால் அந்த ஃபைல் ஐந்து வருடங்களுக்கு அப்படியே இருக்கும் ஐந்து வருடங்களில் அதை மூடிவிடுவார்கள் ஐந்து வருடங்களுக்கு பிறகு அது அந்த அந்த பழைய நிலைமை மாறிவிடும் இதுதான் சட்டம் உலக சட்டம் அதே போல ஒருவருடைய நிலைமை ஐந்து வருடங்களில் மாற்றமடையும் அப்போது ஒரு வேளை இந்த இரண்டு பேரும் இந்த சபையிலே ஐந்து வருடங்களுக்கு குறைவாய் இருந்திருந்தார்களே ஆனால் நான் இவர்களை மூப்பர்களாய் நான் ஏற்படுத்த மாட்டேன் ஏனென்றால் இவர்கள் இரண்டு பேரும் ஏதோ வேறு சபைகளிலே இருந்தவர்கள் அப்போ வேறு சபைகளிலே இருந்தவர்கள் இன்னொரு சபைக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பதவி கொடுப்பது ஊழியம் கொடுப்பது பட்டம் வழங்குவது பொறுப்பு கொடுப்பது அழகான ஒரு செயல் அல்ல ஆனால் இன்றைக்கு இது சர்வசாதாரணமாக நடக்கிறது எனக்கு நான் அதை செய்ய மாட்டேன் ஏன் செய்ய மாட்டேன் அது ஒழுங்கு அல்ல என்னிடத்தில் வந்து படிக்கின்ற மாணவர்களுக்கு கூட நான் சொல்லுவது என்னவென்றால் படித்து முடித்த பிறகு உன்னை அனுப்பின சபைக்கு போய் ஐந்து வருஷங்கள் அடங்கி இருக்க வேண்டும் உனக்கு இஷ்டமோ இல்லையோ அந்த பாஸ்டர் நான் சொல்வேன் ஐந்து வருடம் நாங்கள் கேரண்டி கொடுப்போம் நீங்கள் அனுப்பினவன் உங்களோடைய இருப்பான் நாங்கள் அதற்கிடையில் அவன் ஏதாவது குழப்பம் பண்ணினால் அவனுக்கு கொடுத்த பட்டத்தை நாங்கள் திரும்ப கர்மேல் பர்வத இறையல் கல்லூரி மறுபடி பறித்து கொள்ளும் புரியுதா ஆகவே இந்த இரண்டு பேரும் ஐந்து வருடங்களுக்கு மேலாக இந்த சபைக்கு வந்து கொண்டிருந்தபடியினால் அதற்கு முன்னே இவர்கள் எந்த சபைக்கு போனார்கள் எப்படி இருந்தார்கள் அங்கு அவர்கள் பதவி வைத்தார்களா இல்லையா என்பதெல்லாம் இனி என்னை பொறுத்தவரை செல்லுபடி ஆகாது புரிகிறதா இவர்கள் இந்த சபையிலே ஆறு வருடங்கள் இருந்து விட்டார்கள் ஆகவே எனக்கு முழு சுதந்திரமும் முழு அதிகாரமும் இருக்கிறது இவர்களை மூப்பர்களாய் ஏற்படுத்த சரி யார் மூப்பர்கள் வேதத்திலே இரண்டு கிரேக்க பதங்கள் இருக்கின்றன இரண்டு கிரேக்க பதங்கள் அதிலே ஒரு கிரேக்க பதம் என்ன தெரியுமா

அது பதவியையோ பட்டத்தையோ குறிக்காது இளையவர்கள் வயது முதிர்ந்தவர்களிடம் அனுபவசாலிகளிடம் ஆலோசனை கேட்பார்களே அந்த தாத்பரியத்திலே வந்தது ஆனால் ஒன்றுத்தி மூத்தி மூன்றாம் அதிகாரம் பிறகு நாம் வாசிக்கப் போகிறோம் அதிலே கண்காணி என்கின்ற ஒரு சொல் வருகிறது அதுதான் புதிய ஏற்பாட்டிலே அதிகமாக மூப்பருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற சொல் அந்த கிரேக்க சொல் என்னவென்றால் எபிஸ்கோபேஸ் எங்க சொல்லுங்க எபிஸ்கோபேஸ் ஓகே ஸ்கோபேஸ் என்றால் முதலாவது என்ன என்று சொல்கிறேன் இதிலிருந்து தான் இந்த ஆங்கில ஸ்கோப் என்ற சொல் வந்தது டெலிஸ்கோப் மைக்ரோஸ்கோப் ஸ்கோப் ஸ்கோப் என்றால் பார்வை இப்போ இந்த கேமராவிலே முன்னாலே இருக்கிறதே பார்வை எபி என்றால் என்ன எபி என்றால் முன்னே பின்னே வலது இடது மேலே கீழே முன்னே பின்னே வலது இடது மேலே கீழே இதுல எதை நான் சொல்லவில்லை வேறு எப்பி என்பது உள்ளே அல்ல எப்பி என்பது முன்னே பின்னே இடது வலது மேலே கீழே அப்போ மூப்பர் அல்லது கண்காணி என்றால் யார் தெரியுமா இவர்கள் தான் சபைக்கு முன்னே பார்ப்பார்கள் சபைக்கு பின்னே பார்ப்பார்கள் இரண்டு பக்கங்களிலும் பார்ப்பார்கள் கீழே பார்ப்பார்கள் மேலே பார்ப்பார்கள் ஆனால் இன்றைய மூப்பர்கள் என்ன பண்ணுகிறார்கள் தெரியுமா வெளியே விட்டு விட்டார்கள் உள்ளேயே பார்த்து கொண்டிருப்பார்கள் உள்ளே நோட்டை தேடி கொண்டிருப்பார்கள் குடும்பத்தை பார்த்துக்கொண்டிருப்பார்கள் கொண்டிருப்பார்கள் மூப்பர்கள் பாஸ்டர் என்ன தவறு செய்கிறார் அவர் மனைவி என்ன செய்கிறார் அவருடைய குடும்பத்தில் அவருடைய பலவீனங்கள் என்ன இப்படி மூப்பர்கள் என்ற தெய்வமே எபிஸ்கோபே என்பதற்கு பதிலாக ஐன்ஸ்கோப்பே ஆகிவிட்டார்கள் வேதம் என்ன சொல்லுகிறது எபிஸ்கோப்பே அப்படியானால் என்ன மூப்பர்கள் என்றால் என்ன இவர்கள் தான் மேய்ப்பனுடைய அது இங்கிலீஷ்ல அழகாக சொல்லலாம் தி எக்ஸ்டெண்டட் ஐஸ் அண்ட் இயர்ஸ் ஆஃப் தி ஷெபர்ட் நீட்டப்பட்ட கண்களும் காதுகளும் இவர்கள் தான் என்ன செய்ய வேண்டும் சபைக்கு முன்னே பார்க்க வேண்டும் பின்னே பார்க்க வேண்டும் ஓரங்களில் பார்க்க வேண்டும் மேலே கீழே பார்க்க வேண்டும் சபைக்குள்ளே கள்ள உபதேசங்கள் வருகின்றனவா அசுத்தங்கள் வருகின்றனவா திருடர்கள் நுழைகிறார்களா இப்படி இவர்கள் பார்த்து சபையை காவல் காக்கின்ற கண்காணிகள் செக்யூரிட்டி கார்ட்ஸ் இப்போ விளங்குதா உங்களுக்கு இப்போ சொல்லுங்க பார்க்கலாம் உங்களுடைய அனுபவத்தில் சொல்ல வேண்டாம் மனதிலே நினைத்துக் கொள்ளுங்கள் சபைகளிலே இருக்கின்ற மூப்பர்கள் செக்யூரிட்டி கார்ட்ஸாக இருக்கிறார்களா அல்லது இவர்கள் தலைவர்களை போல கூத்தாடி கொண்டிருக்கிறார்களா இப்போ ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கொள்வோம் அந்த நிறுவனத்திலே செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம் அவர்களுக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது உள்ளே யாரை விடுவது விடக்கூடாது என்கின்ற அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது ஆமாவா இல்லையா அவர்கள் யூனிஃபார்ம் போட்டிருப்பார்கள் வெளியே இருப்பார்கள் அவர்களுடைய கையிலே அந்த மிஷின்ஸ் இருக்கும் அவர்கள் தீர்மானிப்பார்கள் வருகிறவனை உள்ளே விடுவதா இல்லையா என்று அப்படியே முக்கியமாய் நான் ஒரு அப்பாயின்மெண்டோடு வந்திருக்கிறேன் என்றால் இவர்கள் கேட்பார்கள் அப்பாயின்மெண்ட்னா காட்டு உள்ள கேட்பாங்க உங்களை பார்க்க வருகிறார்கள் இன்ன பேர் அனுப்பவா ஆகவே அவர்கள் வெளியே இருந்து வருகின்றவர்களை தடை செய்வதற்கு அவர்களை அனுமதிப்பதற்கு உரிமை உண்டு ஏனென்றால் இவர்கள் தான் பாதுகாவலர்கள் உள்ளே வந்து விடக்கூடாது கண்டவனும் கள்ளனும் உள்ளே நுழைய கூடாது என்று சிரத்தையா இருப்பவர்கள் எங்கேயாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த நிறுவனத்தின் மேனேஜரை வெளியே போடுவது கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆனால் அது சபைகள நடக்குதா இல்லையா மூப்பர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பாஸ்டோர்ட் நமக்கு வேண்டாம் மூப்பர்கள் உள்ளே கலகம் இழைக்கிறார்கள் சரி இப்போ நமக்கு உலகத்தில் என்ன நடக்கிறது சபைகளில் என்ன நடக்கிறது அது இதெல்லாம் வேண்டாம் இந்த சுவிசேஷ சபைக்கு முதல் தடவையாக இரண்டு பேர் மூப்பர்களாக ஏற்படுத்தப்பட போகிறீர்கள் இப்போ சுருக்கமாக சொல்லிவிட்டேன் மூப்பர்கள் என்றால் யார் என்று அந்த விதத்திலே அந்த மூப்பர்கள் இங்கே வேலை செய்ய போகிறார்கள் புரியுதா சரி இப்போ யாராவது வேதத்தை எடுத்து ஒன்று மொத்தியும் மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்துல இருந்து சரி பாஸ்டர் சரு வாசிக்க ரொம்ப நல்லா இருக்கும் ஓகே நான் அழைக்கிறேன் சகோதரர் ஆப்ரஹாம் சகோதரர் டேனியோஸ் ரெண்டு பேரும் தகவல் செய்து முன்னாலே வாருங்கள் வந்து இந்த இடத்துல நின்று கொள்ளுங்கள் இந்த வாசனத்தை வாசிக்கிறதை கேட்போம் இவர்கள் இந்த இந்த ஊழியத்துக்கு இன்று ஏற்படுத்தப்படும் போது இவர்கள் இப்படி தங்களுடைய ஊழியங்களை செய்வார்கள் வாசிங்க கண்காணிப்பை விரும்புகிறவன் எபிஸ்கோபேஸ் என்கிற பொறுப்பை விரும்புகிறவன் கொஞ்சம் இருங்க நீங்க விரும்புறீங்களா நீங்க விரும்புறீங்க ஓகே ஐயோ விருப்பம் இல்லாட்டி நல்ல வேலையை விரும்புகிறான் சூப்பர் சூப்பர் ஆர்பைட் இது உண்மையான வார்த்தை இது பொய் இல்ல உண்மை ஆகையால் கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் சரிதானே அது

அவர் சான்றிதழ் கொடுத்தார் ஓகே ஆகவே உங்களை ஏற்படுத்த உங்களுடைய மெய்ப்பன் மனமுவந்து உங்களுடைய சாட்சியை பார்த்து தான் இதை செய்திருக்கிறார் ஆகவே நான் உங்கள் இரண்டு பேரையும் பாராட்டுகிறேன் கடந்த ஆறு வருடங்களாக இந்த ஒரு நிலைக்கு நீங்கள் வருவதற்கு தகுதி உடையவர்களாய் நீங்கள் நடந்து கொண்டிருக்கிற இருக்கிறீர்கள் அதற்காக உங்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டு ஒரு நாலு பேருக்கு சந்தோஷம் மத்தாக்கள்லாம் தட்டலை பாத்தீங்க அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமா இராமல் பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமா இருந்து இது இனியா இனி வந்து அந்த வயனெல்லாம் குடிக்க கூடாது சரியா இழிவான ஆதாயத்தெல்லாம் இச்சிக்க கூடாதுதா தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும் ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான் அவன் இருமா படைந்து பிசாசு அடைந்து ஆக்கினைகளை விழாதபடிக்கு நூதன சீசனாய் இருக்க கூடாது போதும் இந்த இடத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் உட்காருங்க பிசாஸுக்கு என்ன நடந்தது என்றால் அவனுக்கு கிடைத்த அந்த பொறுப்பு நிமித்தம் அவனுக்கு பெருமை வந்தது ஆகவே இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால் பாஸ்டருக்கு அடுத்தபடியாக அவரோடு வலது கையாக இடது கையாக இருந்து நீங்கள் செயல்பட போகிறீர்கள் இவ்வளவு காலம் நீங்கள் அப்படி செயல்பட்டீர்கள் என்று எனக்கு சொல்லப்பட்டது ஆனால் இன்றிலிருந்து அதிகாரபூர்வமாக நீங்கள் அப்படி செயல்பட போகிறீர்கள் ஆகவே இதனால் பிசாஸ் உங்களுக்குள் ஒரு இருமாப்பை ஒரு திமிரை ஒரு பெருமையை கொண்டு வந்து விடாதபடிக்கு நீங்கள் உங்களை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார் ஸோ சபையார் முன்னிலையிலே ஊழியக்காரர்கள் முன்னிலையிலே நான் உங்கள் இரண்டு பேரிடத்திலும் கேட்கிறேன் இப்பொழுது வாசித்த இந்த வசனத்தின்படி அத்தோடு நான் விளக்கப்படுத்தின அந்த எபிஸ்கோபேஸ் பேஸ் என்கின்ற அந்த சொல்லின் அர்த்தத்தின்படி இந்த சபைக்கு காவலாளிகளாக கண்காணிகளாக இந்த சபைக்கு அசுத்தங்கள் வருகின்றனவா கள்ள உபதேசங்கள் வருகின்றனவா ஆ பாவங்கள் உள்ளே நுழைய பார்க்கின்றனவா தேவனுக்கு பிடிக்காத வேதத்துக்கு புறம்பான சத்தியங்கள் உள்ளே நுழைய முயற்சிக்கின்றனவா என்று பார்த்து கண்காணிகளாக நீங்கள் முன்னே பின்னே மேலே கீழே வலது இடது முழுக்க உங்கள் கண்களை ஓடவிட்டு இந்த பாஸ்டர் அருட்சனுடைய ஒரு ஒரு வெளி கண்களாக காதுகளாக இயங்க நீங்கள் நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீர்களா ஆமாம் அப்போ சபையார் எல்லாரும் எழுமிருப்பும் தயவு செய்து முன்னால வந்து ரெண்டு பேரும் முழங்கல் படி போடுங்க யாராவது பாஸ்டர் மாதிரி பாஸ்டர் நீங்கள் வந்திருந்தால் தயவு செய்து முன்னாலே ஃபார்வர்ட் வாங்க ஆபேல் டேவிட் முன்னால் வாங்க வாங்கோ வேதம் சொல்லுகிறது பவுலடியார் சொல்லுகிறார் மூப்பர்கள் அதாவது அந்த இடத்துல வருகிற மூப்பர்கள் பிரஸ்பிட்டரோஸ் அதாவது கிழவர்கள் உங்கள் மேல் கைகளை வைக்கும் பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற அந்த அபிஷேகத்தை நீங்கள் துச்சமாக எண்ணக்கூடாது ஆகவே ப்ளீஸ் வாங்க பாஸ்டர் வந்து எல்லாரும் பாஸ்டர்ஸ் வந்து கைகளை வாங்கிக்க கைகளை தலையில் கட்டி சர்வ வல்லமையுள்ள உள்ள ஜீவனுள்ள தேவனே இதோ இந்த நேரத்திலே இந்த பெத்தேல் சுவிசேஷ சபையின் ஆறாவது ஆண்டு விழாவிலே ஒரு படி முன்னே இந்த சபை வைப்பதற்கு நீங்கள் கொடுத்த இந்த தருணத்துக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் இந்த சபையின் மெய்ப்பனாகிய பாஸ்டர் அருட்சனுடைய பரிந்துரையின்படி ஏதோ இன்று உங்களுடைய சமூகத்திலே முழங்கால் படிக்க இருக்கும் இந்த இரண்டு சகோதரர்களையும் இந்த சபையினுடைய மூப்பர்களாக பிரஸ்பிட்டரோய் இருக்கின்ற நாங்கள் ஏற்படுத்துகிறோம் இவர்கள் இரண்டு பேரையும் நாங்கள் எபிஸ்கோப்பாய் ஏற்படுத்துகிறோம் மூப்பர்களாய் ஏற்படுத்துகிறோம் ஆண்டவரை இவர்களுக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற தாலந்துகளுக்காக நன்றி திறமைகளுக்காக நன்றி வேத அறிவுக்காக நன்றி இவர்களுடைய குடும்பங்களுக்காக நன்றி இந்த ஆறு வருடங்களும் இந்த சபையிலே இவர்கள் இருந்து இவர்கள் செய்த ஊழியங்களுக்காக நன்றி இப்பொழுது உத்தியோகபூர்வமாக இவர்கள் இரண்டு பேரையும் நாங்கள் மூப்பர்களாய் ஏற்படுத்துகிறோம் இன்று முதல் இவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற இந்த பொறுப்பை செவ்வனே செய்வதற்கு ஆண்டவரை உங்களுடைய கிருபையையும் உங்களுடைய வழி நடத்துதலையும் உங்களுடைய அபிஷேகத்தையும் இவர்களுக்கு கொடுக்கும்படியாக நான் ஜபிக்கிறேன் இன்னும் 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 இந்த சபை வளர வேண்டும் எண்ணிக்கையிலேயும் வளர வேண்டும் தரத்திலேயும் வளர வேண்டும் அதற்கு இந்த இருவருடைய பங்களிப்பும் அபரிமிதமாக இருக்க நீங்கள் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன் இதோ ஆண்டவரே இந்த காட்சியை கோபத்தோடும் எரிச்சலோடும் பார்த்து கொண்டிருக்கின்ற பிசாசு முட்டின் தளவு இவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் இந்த சபையையும் நாசமாக்க முயற்சிப்பான் அவனுடைய சகல செயல்களையும் நாங்கள் இயேசுவின் நாமத்திலே சபித்து கட்டி நிர்மூலமாக்கி அப்புறப்படுத்துகிறோம் இயேசுவின் இரத்தத்தினாலே இவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும்படி செமிக்கிறேன் நாங்கள் ஆண்டவரை ஒரு ஊழிய குழுவாக சபையாக இவர்கள் இரண்டு பேருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறோம் இந்த இரண்டு பேரையும் நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே இவர்களோடு கூட சமூகம் இருப்பதாக இவர்களோடு கூட பிரசன்னம் இருப்பதாக இந்த ஜெபத்தை இந்த ஆசீர்வாதத்தை இந்த இந்த பொறுப்பை இவர்களுக்கு நாங்கள் வழங்குவது எங்களுக்காக மறைத்து உயிர் தெழுந்து இந்த சபையின் தலைவராய் இயங்கும் இயேசு கிறிஸ்துவின் வல்ல மேல நாமத்தில் பிதாவே அமேன் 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 காட் பிளெஸ் யூ